லாஸ்ட் வீடியோவில் இருபது கொஸ்டின் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் ஐம்பது கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். பாலூட்டிகளின் கேமீட்டுகள் உருவாக்கத்தில் டேஸ் பகுப்பு நடைபெறும். மியாசிஸ் பகுப்பு. ஐநா பாதுகாப்பு பேரவையில் பின்வரும் எந்த நாட்டு தனிப்புரிமை ஆணை இல்லை அப்படின்னா ஸ்பெயின். உருக்கி பிரித்தல் ஆக்சிஜன் ஒடுக்கம் என்பது ஆன்சர் பி உலோக ஆக்சைடை உலோகமாக மாற்றும் முறை. மாவட்ட திட்டக்குழுவின் உறுப்பினர் யார் அப்படின்னா உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள், அம்மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள், அம்மாவட்டத்தில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்த மூன்றுமே. Answer D. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தில் உள்ள தங்கத்தோட சதவீதம் என்னன்னா ஆன்சர் பி நூ நூறு சதவீதம். உலகின் ஐம்பது பர்சன்டேஜ் தோராய படிவுகள் உள்ள நாடு எதுனா இந்தியா. Answer C. Mahalanobis மாதிரி திட்டம் என்பது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு தேசிய கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்திய திட்டம் இடைநிலை கல்வி திட்டம். அடுத்து பொறுத்துக. சிஏசிபி அப்படிங்கிறது உணவு தானியங்களின் விலை நிர்ணயம் செய்யும் அமைப்பு. சிசிஇஏ அப்படிங்கிறது பொருளாதார முடிவுகள் எடுக்கும் அமைப்பு. ஏபிஎம்சி அப்படிங்கிறது வேளாண்மை அங்காடி. எஸ்இஎன்எஸ்இஎக்ஸ் அப்படிங்கிறது பங்கு குறியீடு. Answer A. பிரையோபைட்டுகளான ரிக்ஷியா, புனேரியா போன்ற தாவரங்கள். ஆன்சர் டி வாஸ்குலர் அற்ற கிரிப்டோகேம்கள். கைவிடப்பட்ட அபலை பெண்களை காத்திட அடையாறில் அவ்வை இல்லம் தொடங்கப்பட்ட ஆண்டு எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. எஃகில் உள்ள கார்பனின் அளவு எதுனா ஜீரோ புள்ளி twenty five percentage minus two percentage. ஆசியாவின் நீண்ட மலைத்தொடர் எதுனா இமய மலைத்தொடர். தமிழ்நாடு அரசு இந்து திருமண சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட திருத்தம் என்னன்னா சுயமரியாதை திருமணங்களை சட்டப்பூர்வ திருமணமாக அங்கீகரித்தது. Answer C. கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று மட்டும் உயிருள்ள செல்லுனா பாரன்கைமா. எளிதில் ஆவியாகும் தன்மையுடைய வாயு வடிவ தாவர ஹார்மோன் எதுனா எத்திலீன். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு முதல் இந்திய சுதந்திர போர் எந்த கவர்னரின் காலத்தில் நடைபெற்றது? ஆன்சர் ஏ கானிங் பிரபு. மக்களே அதிகாரத்தின் தோற்றுவாய் என இந்திய அரசியலமைப்பில் எங்கு குறிப்பிட்டுள்ளதுன்னா ஆன்சர் சி முகவுரை. ராஜீவ்காந்தி கிராமின் வித்யுகரன் யோஜனா தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி ஐந்து. சங்க காலத்தில் பரத்தியர் என்ற சொல் கீழ்கண்ட தொழிலை குறிக்கிறது. ஆன்சர் ஏ விலை மாதர். வந்தவாசி வீரர் என அழைக்கப்பட்டவர்? Answer B sir Eyre Coote.
இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டத்திற்கு தலைமை ஏற்றவர்? Answer B doctor Sachchidanand Sinha. கிபி ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் மீது படையெடுத்தவர் கீழ்கண்டவற்றில் யாருன்னா தைமூர். மனிதவள மேம்பாடு கீழ்கண்டவற்றுள் தொடர்புடையது எது? கல்வி மற்றும் சுகாதாரம். பின் வருவனவற்றுள் தவறானதை தேர்க. கிராம சபையின் தலைவர் கிராம ஊராட்சி தலைவர், கிராம சபையின் உறுப்பினர் கிராம மக்கள், கிராம ஊராட்சியின் ஆய்வாளர் மாவட்ட ஆட்சியர், ஊராட்சி ஒன்றியத்தின் நிர்வாக பணி மேற்கொள்பவர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர். ஆன்சர் டி, இது மட்டும் தவறு. பேசல் என்பது எதனுடன் தொடர்புடையதுன்னா வங்கி. சங்ககால தமிழ் அரசர்களுக்கு ஆலோசனை குழுவாக செயல்பட்டது எதுனா ஐம்பெரும் குழு. Answer C. மனித உரிமைகள் தொடர்பாக வியன்னா பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு எதுனா ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. கீழ்கண்டவற்றுள் சரியானவற்றை தேர்க. தேசிய வளர்ச்சி குழு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. அனைத்து மாநில முதலமைச்சர்கள் இதன் உறுப்பினர்கள். யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநர்கள் இதன் உறுப்பினர்கள். குடியரசுத் தலைவர் இதன் உறுப்பினர்கள் நியமிப்பார். ஃபஸ்ட்டு மூன்றும் வந்து சரி, நான்காவது தவறு. Answer C. ஊராட்சி ஒன்றியத்தின் பணிகளை மேற்பார்வையிட்டு கண்காணிப்பது? ஆன்சர் ஏ மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை. தமிழ்நாட்டில் தாய் திட்டம் கீழ்கண்ட எதற்காக செயல்படுகிறது? கிராம குடியிருப்பு மேம்பாடு. Answer C. இந்தியாவின் முதல் தொழில் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வெளியிட்ட அரசு? Answer D Congress. Ajanta குகையில் கீழ்கண்ட யாருடைய ஓவியங்கள் வரையப்பட்டு உள்ளன அப்படின்னா புத்தர். பின் வருவனவற்றில் தேவதாசி முறை ஆதரித்தவர்களில் தவறானதை தேர்க. தர்மாம்பாள் அம்மையார். Answer B. இருபத்தி இரண்டாவது உலக பெட்ரோலிய கூடுகை இரண்டாயிரத்தி பதினேழு நடைபெறவிருக்கும் நகரம் எதுனா இஸ்தான்புல். இந்திய விஞ்ஞானிகள் சமீபத்தில் கண்டுபிடித்துள்ள மிகப்பெரிய விண்மீன் கூட்டத்திற்கு இடப்பட்டுள்ள பெயர் என்ன? சரஸ்வதி. முழுவதும் பெண்களே பணிபுரியும் நாட்டின் முதல் லேடிஸ் ஸ்பெஷல் ரயில்வே ஸ்டேஷனுக்கான மாதுங்கா ரயில்வே ஸ்டேஷன் அமைந்துள்ள மாநிலம் எது? Answer B Maharashtra. பெருங்கடல் போடுகிறேன் என்னும் கவிதை தொகுப்புக்காக கவிஞர் ஆத்மாநாம் அறக்கட்டளையின் சார்பில் சிறந்த கவிஞருக்கான விருது பெற்றுள்ளவர் யார்? அனார்.
இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிற்கான சிறந்த திரைப்படத்திற்கான தமிழக அரசின் விருது பெற்றுள்ள திரைப்படம் எது? குற்றம் கடிதல். சமீபத்தில் புனித யாத்திரை பயணிகள் மீது தீவிரவாத தாக்குதல் நடைபெற்ற அமர்நாத் அமைந்துள்ள மாநிலம் எதுனா காஷ்மீர். லண்டனில் நடைபெற்ற பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் ஈட்டி எறிதலில் தங்கம் வென்றுள்ள இந்தியர் யார் அப்படின்னா சுந்தர் சிங் குர்ஜார். வந்தே மாதரம் என்ற தேசபக்தி பாடல் எழுதப்பட்ட மொழி? ஆன்சர் ஏ வங்கமொழி. உலக மக்கள் தொகை தினம்? ஆன்சர் ஏ ஜூலை பதினொன்று. தனியார் பள்ளிகளில் கல்வி கட்டணத்தை நிர்ணயிக்க அமைக்கப்பட்டுள்ள கல்வி கட்டண கமிட்டியின் தற்போதைய தலைவர் யார்? Nidhiyarasan T V Masilamani. Wimbledon tennis போட்டியின் மகளிர் ஒற்றை பிரிவில் வீனஸ் வில்லியம்ஸை தோற்கடித்து சாம்பியன் பட்டம் பெற்றுள்ளவர் யார்னா கார்பைன் முகுருஷா. உலக அளவில் அதிக முகநூல் பயன்பாட்டாளர்களை கொண்ட நாடுகளில் முதல் இடத்தில் உள்ள நாடு எதுனா இந்தியா. சிற்பி அறக்கட்டளையின் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கான இலக்கிய பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளவர் யாருன்னா புலமைப்பித்தன். பார்வையற்றவர்களுக்காக செயற்கை நுண்ணறிவு முறையில் செயல்படும் சீயிங் ஏஐ எனப்படும் புதிய ஆப்பை அறிமுகப்படுத்தியுள்ள நிறுவனம் எதுனா மைக்ரோசாஃப்ட். கிராமப்புற கூட்டுறவு அமைப்புகளில் தேர்தலில் போட்டியிட குறைந்தபட்சம் கல்வித் தகுதியை நிர்ணயித்துள்ள முதல் இந்திய மாநிலம் எதுனா ஆன்சர் சி ராஜஸ்தான். சுற்றுச்சூழல் மேலாண்மைக்காக தங்கமயில் விருது இரண்டாயிரத்தி பதினேழில் பெற்றுள்ள இந்திய நிறுவனம் எது? டான்போஸ் இந்தியா. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கான நிலையான வளர்ச்சி இலக்கு பட்டியலில் இந்தியா பெற்றுள்ள இடம் டேஸ் ஆகும். ஆன்சர் டி நூற்றி பதினாறாவது. உலக அறிவுசார் சொத்துரிமை அமைப்பினால் இந்தியாவின் முதன் முதலாக அமைக்கப்படும் டிஐஎஸ்சி எனப்படும் தொழில்நுட்பம் மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான உதவி மையம் அமையவுள்ள மாநிலம் எதுனா பஞ்சாப். அரசு மருத்துவமனைகளில் ஊசி மூலம் செலுத்தப்படும் கருத்தடை மருந்தை இலவசமாக வழங்கும் அந்தாரா என்னும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ள மாநிலம் டேஸ் ஆகும். மகாராஷ்டிரா. இந்தியா கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ரவி சாஸ்திரி. நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.